உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஹெர்பல் டை தயாரிக்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நல்லா கெமிக்கல் டையை யூஸ் பண்ணாமல் நம்ம இயற்கையாக தயாரித்து எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. முடிக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். தோல் அரிப்பு இந்த மாதிரி கெமிக்கல் டை யூஸ் பண்ணக்கூடிய சைடு எஃபெக்ட் எதுவுமே இதில் இருக்காது. நல்லா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு இந்த லைட்டாக கொஞ்சம் ஹீட் ஏறணுன்னே தண்ணி காஞ்சிக்கிட்டு கொஞ்சம் ஹீட் ஏறட்டும். கொஞ்சம் ஹீட் ஏறினோன்னே ஒரு ரெண்டு ஸ்பூன் டீத்தூள் போட்டுறோம். ரெண்டு டீஸ்பூன் டீத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். இது சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்தே போட்டுக்கலாம். நல்லா கொதித்து இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணியை அரை டம்ளரை சுண்டை வச்சுட்டு ஆற வச்சு இதில் வந்து மருதாணி, நெல்லிக்காய், அவுரி இது மூணுமே நம்ம கலக்கிறோம். கலந்து அதை அப்படியே நல்லா கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா பூராமே கருப்பு கலராக மாறிடும். அந்த கருப்பு கலராக மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஹெர்பல் டையை யூஸ் பண்ணலாம். இது எப்படிங்கிறத ஒன்று ஒன்றா ப்ரிப்பரேஷன் அடுத்தடுத்து பார்த்துடலாம். நீங்கள் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த டை வந்து எப்படி நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் அப்புறம் சேர்க்குற அளவுகள்லாம் நான் அதை உள்ளே போடுறப்ப கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா அரை டம்ளராக சுண்டுற அளவுக்கு காய்ச்சி வச்சுக்கணும். காய்ச்சி ஆற வச்சு அந்த மீதி தூள்லாம் கலந்துடணும். இப்போ டிக்கேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து இருத்து வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன கலக்க போகிறோம் அப்படின்னா அவுரி இலை பொடி, மருதாணி இலை பொடி, நெல்லிக்காய் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று டு ஒன்றரை மணி நேரம் இது வச்சுருந்தோம் அப்படின்னா இது வந்து கருப்பு கலராக மாறிடும். இது மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேரை வந்து நல்லா ஷேக்கா போட்டு வச்சு வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் பசை இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா ஒரு ப்ரெஷ்ஷு கொண்டு நம்ம ஹேர் டையை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒன்றரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா சோப்பு உப்பு ஷாம்பு எதுவும் போடாமல் சும்மா வெறும் தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு வந்தப்போ ஒரு ரெண்டு முறை மூணு முறை போட்டு வரப்போ நல்லா ஒரு கலர் வந்து டை டை அடிச்சுக்கே தெரியாது, நல்லா பிளாக்காக மாறிடும். இதை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம தயாரித்து இது வந்து எல்லாமே நம்ம தயாரித்தது. இது வந்து அவுரி பொடி, வந்து மருதாணி பொடி, இது நெல்லிக்காய் பவுட்ரு. இது நம்ம எல்லாமே வீட்டிலேயே ரெடி பண்ணது. இதை ரெடி பண்ணி தேவையானவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சுட்டு தான் இருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.